Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, நாம் கர்த்தரால் வரும் என்கிற தலைப்பில நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். ஆமென். கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த வசனம் என்ன சொல்லுறது கேட்டீங்கன்னா, மனிதனுடைய மனதுல அநேக யோசனைகள் எழும்பும் இல்லையா? பல யோசனைகள், பல காரியங்களை குறித்து, அதாவது நம்முடைய படிப்பு குறித்து, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய ஊழியத்தை குறித்து அநேகர் அநேக யோசனைகளை நமக்கு சொல்லலாம். பட் ஆனா துல்லியமான சரியான பதில் கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் வரும் இல்லையா? அவைகள் மனுஷர்கள் கொடுக்கிறது வெறும் யோசனைகள் மட்டும்தான். நம்முடைய மனதில் எழும்புகிறதோ அது ஒரு யோசனை மட்டும்தான் அன்றி அது சரியான தீர்வாக ஒரு நாள் இருக்க முடியாது இல்லையா? பாருங்க, சில யோசனைகள் நம்முடைய மனதிலிருந்து எழும்புகிற யோசனைகள்ல சிலது நிறைவேறும், சிலது வாய்க்கும். ஆனா எல்லாமே வாய்க்கும் என்று நாம் சொல்ல முடியாது. பட் ஆனா நமக்கு துல்லியமான ஒரு ஆலோசனை எனக்கு வேணும், துல்லியமான பதில் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கர்த்தரிடத்துல இருந்து மட்டும்தான் வரும். நீங்க கர்த்தரிடத்துல மட்டும்தான் போய் அதை விசாரிக்க முடியும். பாருங்க, நம்ம வேதத்திலிருந்து ஒரு மனுஷனை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். பாருங்க, ஆதியாகமத்துல 25வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்க, அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். யாருன்னு கேட்டீங்கன்னா ரெபேக்காள். பாருங்க, இந்த ஈசாக்கு ரெபேக்காளுக்கு 20 வருஷம் பிள்ளைகள் இல்லை. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவருடைய மனைவி ரெபேக்காள் கர்ப்பம் தரிக்கிறா. அவளுடைய வயிற்றில் இருக்கிற பிள்ளைங்க ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவருடைய மனதில் அநேக யோசனைகள், இப்படியானால் எனக்கு எப்படியோ அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ரெபேக்காள் போய் கர்த்தரிடத்துல வேண்டிக் கொன்றாங்க. ஆண்டவரிடத்துல போயிட்டு ஜெபம் பண்றாங்க. பாருங்க, அது கர்த்தர் சொல்ற பதில் பாருங்க. அதற்கு கர்த்தர், 2 ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, 2 வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். பாத்தீங்களா, ஆண்டவர் இப்ப அழகா ஒரு பதில் சொல்லிட்டாரு. உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உன் வயத்துல ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க 2 ஜாதிகள் ஆவாங்க, மூத்தவன் இளையவனை, சாரி இளையவன் மூத்தவனை சேவிப்பான் என்று சொல்லி ஆண்டவர் பூர்வகால காரியங்கள் எல்லாம் அறிவிச்சிட்டார். இதுதாங்க அந்த அந்த துல்லியமான பதில், நாவின் பிரதியுத்தரம். சரியான பதில் நமக்கு வேண்டும் அப்படின்னா ஒரு காரியத்துல நாம் கர்த்தரை தான் நாம் அணுகி போக வேண்டும், தவிர மனுஷர்களை தேடி நாம் போவோமானால் நம்முடைய வாழ்க்கையில சரியான பதில் கிடைக்காது. ஆகவே அந்த காலை வேளையில அநேக யோசனைகள் எழும்பலாம். பட் ஆனா நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் தான் வரும். நீங்க கர்த்தரிடத்துல போங்க, கர்த்தர் உங்களுக்கு சரியான ஆலோசனை தருவார். ஆமென்.